வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ராசி கட்டத்துக்கும் நவாம்ச கட்டத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன, ராசி கட்டம் எப்படி வேலை செய்யும், நவாம்ச கட்டம் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான அனாலிசிஸ் வீடியோ தான் இந்த வீடியோ. அடிப்படையில் ராசி கட்டத்துக்கும் நவாம்ச கட்டத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு நிறைய பேர்த்துக்கு குழப்பமாகவே இருக்குது. அதே போல் நிறைய ஜோதிடர்கள் நவாம்ச கட்டமே வேலை செய்யாது அப்படின்னு யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க. அதுவும் ஒரு பக்கம் நம்ம பார்க்குறோம். அது அவங்களோட கருத்து, நான் தப்பு சொல்லலை. ஆனால் ராசி கட்டத்துக்கும் நவாம்ச கட்டத்துக்கும் கண்டிப்பாக ஒரு தொடர்பு இருக்குது. அதை நான் இப்போ சொல்கிறேன். ஆக்சுவலாக ராசி கட்டத்தில் வலிமை பெற்ற ஒரு கிரகம் நவாம்சத்தில் பலவீனமாகும் பொழுது அந்த கிரகம் கண்டிப்பாக எழுபது சதவீதத்துக்கு மேலே ராசி கட்டத்தில் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கோ அதை பொறுத்து பலன் கொடுத்துரும். நவாம்சத்தில் வீக்காக இருக்கும் பொழுது அந்த கிரகம் கண்டிப்பாக அந்த தசையோட இறுதியில் தான் கொடுத்த பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், வேலை, தொழில் எல்லாத்துலேயும் உயர்வு கொடுத்துருக்கோம்ல, அதில் ஒரு தாழ்வோ அல்லது அதில் ஒரு வீழ்ச்சியோ கொடுத்துரும். புரியுதுங்களா நான் சொல்கிற டிஃப்ரென்ஸ்? ராசி கட்டத்தில் வலிமையாக இருந்து நவாம்சத்தில் பலவீனமாக இருக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது நீச்சமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக அந்த கிரகத்தோட தசையோட எண்டில் ஒரு டீக்ரோத், ஒரு வீழ்ச்சியை கொடுக்கும். சப்போஸ் ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருக்குது, நவாம்சத்தில் உச்சமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கிரகம் எழுபது சதவீதத்துக்கு மேலே அந்த ஜாதகரை கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி அதுக்கப்புறம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய தன்மையை கொடுத்து நவாம்சத்தில் வலிமை பெற்றிருக்கனால அந்த தசை இறுதிக்குள்ளே அந்த மனிதரை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு தூக்கி நிறுத்திடும். இந்த இடத்துல நீச்சபங்க ராஜயோகத்தை கொண்டு வராதிங்க. நான் தனியாக சோலோவாக தனிச்சு இருக்கக்கூடிய நீச்சம் உச்சத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்து நவாம்சத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த தசையோட ஃபினிஷிங்குள்ளே அந்த ஜாதகர் ரெடி ஆயிடுவார் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் நீச்சம் அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல வேலை செஞ்சே தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீச்சத்துக்கு அப்புறம் தான் உச்சம். இந்த நீச்சமும் கிடையாது உச்சமும் கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் நவாம்சத்தில் கிரகங்களோட வலிமையை எப்படி இருக்கிறது, எப்படி நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறது, எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது நவாம்சத்தில் கிரகங்கள் சுபகிரகங்களோட வீடுகளில் இருக்கும் பொழுது ஒரு வலிமை பெறுது. அதாவது ரிஷபம் துலாம், மிதுனம் கன்னி, தனுசு மீனம், இந்த வீடுகளுக்குள்ள கிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த கிரகத்துக்கு சுப வலிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்குது. புரியுதுங்களா? மீதி இருக்கக்கூடிய ஆறு வீடுகளில் கிரகங்கள் அமையும் பொழுது இந்த அளவுக்கு வலிமை கிடைக்கிறது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மிதுனம் கன்னி, ரிஷபம் துலாம், தனுசு மீனம், இந்த வீடுகள் சுபகிரகங்களோட வீடுகள்.
இந்த வீடுகளில் கிரகங்கள் அமையும் பொழுது அந்த கிரகத்துக்கு ஒரு சுப வலிமை கிடைக்குது. இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு, புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். லக்னம் கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு நாலு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். லக்னாதிபதிக்கு நட்பு. இந்த லக்னாதிபதிக்கு நட்பு நாலு ஒன்பது ஆதிபத்தியத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய சுக்கிரன் லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டில் வலிமை பெற்றிருக்கார். பதினொன்றில் அமர்ந்து நேரடியாக அஞ்சாம் வீட்டை பார்க்குறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ இந்த இடத்துல சுக்கிரன் ஓரளவு நல்ல வலிமையில் தான் இருக்கார். பகை அப்படின்னு அந்த இடத்துல நம்ம எடுக்கக்கூடாது. பகை அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் வேலை செய்யும். ஆதிபத்திய ரீதியாக அவர் நல்ல வலிமையாக இருக்கார். இப்போது இப்படி வலிமையாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லக்னத்துக்கு பதினொன்றில் வலிமையாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னோட சொந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கும் பொழுது நவாம்சத்தில் நீச்சமாவார். நவாம்ச கட்டம் எப்படி போடுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ ஆல்ரெடி நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதை பார்த்தா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். பூராடம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கும் பொழுது நவாம்சத்தில் சுக்கிரன் நீச்சமாவார். சப்போஸ் ஒன்றாம் பாதத்துலையோ அல்லது மூணாம் பாதத்துலையோ அல்லது நாலாம் பாதத்துலையோ இருக்கும் பொழுது சுக்கிரன் நவாம்சத்தில் நீச்சமாக மாட்டார். சரிங்களா? ஸோ நவாம்சத்தில் சுக்கிரன் நீச்சமாகும் பொழுது அந்த ஜாதகருக்கு முழுமையான நீச்ச பலனை கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ராசி கட்டத்தில் லக்னத்துக்கு பதினொன்றில் வலிமை பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் எந்த அளவுக்கு நன்மைகளை தர முடியுமோ தருவார். அதை தக்க வச்சுக்கக்கூடிய கேப்பபிலிட்டியை அந்த தசையோட முடிவில் தரமாட்டார். அதாவது எந்த அளவுக்கு செஞ்சாரோ அதில் இருந்து ஒரு படி அல்லது ரெண்டு படி கீழே இறக்கி விடுவார். அல்லது சம்பாரித்ததில் சில விஷயங்களை அழிக்க வைப்பார், விரைய செலவு பண்ண வைப்பார். ஸோ நவாம்சம் அப்படிங்கிற விஷயம் இந்த இடத்துலையும் வலிமையாக இருக்குது, ராசி கட்டத்துலேயும் வலிமையாக இருக்குது, நவாம்சத்துலேயும் வலிமையாக இருக்குன்னா அது அடுத்த தசைக்கு பயன்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராசி கட்டத்தில் வலிமையாக இருந்து நவாம்சத்தில் வலிமை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த தசைக்கு அது பயன்படாது, அல்லது அடுத்த தசைக்கு அது கம்மியாக பயன்படும். நவாம்சத்தில் பலவீனமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் முழுமையாக அந்த ஜாதகரை கெடுதல் கொடுத்து கஷ்டப்படுத்திடவும் மாட்டார். அடுத்த தசைக்கு நீங்கள் அதை கொண்டு போவீங்களா, தக்க வச்சுப்பீங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய ஃபைனல் டெசிஷன். அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதே கும்ப லக்னம், லக்னத்துக்கு எட்டில் சுக்கிரன் மறைஞ்சு லக்னத்தோட எட்டாம் வீட்டில் மறைஞ்சு லக்னத்துக்கு எட்டில் இருக்கார். சுக்கிரனுக்கு பொதுவாகவே மூணு எட்டாம் வீடு முழு மறைவு. இதில் நீச்சமும் ஆயிருக்கார். நேரடியாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சுக்கிரன் பலமாக ராசி கட்டத்தில் இருக்காரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு முப்பது சதவீத ஒரு முப்பத்தஞ்சு சதவீத பலம் மட்டும்தான் இந்த இடத்துல சுக்கிரனுக்கு இருக்கும். மீதி அறுபத்தஞ்சு சதவீத பலவீனம் தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரனுக்கு பேசிக்காகவே எட்டாம் வீடு முழு மறைவை தரக்கூடிய வீடு. அதில் நீச்சம் அப்படிங்கிற விஷயம் இன்னும் ஒரு பலவீனத்தை ஏற்படுத்துது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த இடத்துல நீச்ச பங்கத்தை நீங்கள் கொண்டு வராதிங்க. அந்த இடத்துல புதன் இருந்தார்னா அது நீச்ச பங்கமாக மாறிடும். ஸோ நீச்ச பங்கத்தை இந்த இடத்துல கொண்டு வராதிங்க. நீச்ச பங்கங்கிறது தனி கான்செப்ட்.
இந்த இடத்துல நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது நவாம்சத்தில் உச்சமாவார். சரிங்களா? ஸோ நவாம்சத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த இடத்துல நீச்சம், அந்த இடத்துல உச்சம். இப்படி இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன பண்ணுவார்? அந்த தசையோட ஆரம்பத்திலேருந்து அந்த ஜாதகரை கஷ்டப்படுத்தினாலுமே கூட அந்த தசையோட ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய லாஜிக். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனால் நான் கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலன் எனக்கு கிடைச்சிது. கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், என்னோடய முயற்சியை நான் நம்புகிறேன், என்னோடய உழைப்பை நான் நம்புகிறேன், என்ன நான் நம்புகிறேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுப்பார். ஸோ ஆனால் கண்டிப்பாக ஆரம்பத்தில் நீச்சத்துக்கு உண்டான பலன் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாரோ அந்த அளவுக்கு பலனை அனுபவிப்பார். அந்த தசையோட இறுதி பகுதிக்குள்ளே அவர் செட்டில் ஆகி லைஃப் ஸ்டைலில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அந்த சுக்கிர தசையில் கிடைச்ச விஷயங்களை அடுத்த தசைக்கு எடுத்துகிட்டு போவார். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சுக்கிர தசை இறுதி பகுதிக்குள்ளே அந்த ஐம்பது லட்சத்தையுமே சொத்தாக கன்வெர்ட் பண்ணிடுவார். அல்லது அந்த ஐம்பது லட்சத்துக்கு உண்டான நகையோ அல்லது ஒரு இடமோ ஏதோ ஒன்று அடுத்த தசைக்கு நான் அதை எடுத்துகிட்டு போகணும், இப்படியே நான் அதை அழிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவர்கிட்ட இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே அமைப்பில் ராசி கட்டத்தில் திரிகோணம் அல்லது கேந்திரம் பெற்று நவாம்சத்தில் சுபகிரகங்களோட வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த அளவுக்கு வலிமை பெறும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.